அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி entrepreneurship with Kavitha Balaraman YouTube சேனலில் நீங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, தொழில் முனைவோர்கள் எந்தெந்த விஷயங்களை செய்யக்கூடாது. எல்லாரும் டூ சொல்லுவாங்க இல்லையா, நான் வந்து டோன்ட், இதெல்லாம் செய்யாதீங்க, தொழில் செய்யவங்க இந்த விஷயங்களை செய்யவே கூடாது அப்படின்னு உங்களுக்கு சில விஷயங்களை சொல்ல போகிறேன். எதுக்காக இது சொல்கிறேன்னா, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூலில் வந்து பிள்ளைங்க போய் படிக்கிறாங்க அப்படின்னா நல்லா எழுதணும் அப்படின்னு நம்ம சொல்லித்தரோம். ஏன்னா அது குழந்தைங்க பல நேரங்களில் இதை செய்யக்கூடாது, இதை இதை வந்து நல்லா இதை பண்ணக்கூடாது, இதை மாதிரி பண்ணால் நல்லா வராதுன்னு சொல்லுவோம், இந்த மாதிரி படித்தா நல்லா வராதுன்னு சொல்லுவோம் இல்லையா? எதுக்காக அதை குழந்தைங்களுக்கு பெற்றோர்கள் சொல்லித்தராங்கன்னா, அதை தப்பாக பண்ணிடுச்சுன்னா கடைசி வரைக்கும் அது தப்பாகவே போகும். பென்சில் இப்படி தான் பிடிச்சி எழுதணும்னு இருக்கு, அதே இப்படி பிடிச்சி எழுதுறாங்க, இப்படி பிடிச்சி எழுதுறாங்க, இப்படிலாம் பிடிச்சி எழுதுறாங்கன்னா கடைசி வரைக்கும் அப்படியே எழுதிடுவாங்க. ஸோ இப்படி பண்ணாதான்னு பெற்றோர்கள் சொல்லி இப்படி தான் பிடிச்சி எழுதணும்னு சொல்லும்பொழுது அப்படி எழுதுறாங்க இல்லையா? அதே மாதிரி தான் தொழில் முனைவோர்களுக்கும் சில விஷயங்களை செய்யாதீங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கும். முதல் விஷயம், ஒரு தொழிலை நம்ம தேர்ந்தெடுக்கும் போது அந்த தொழிலை நாம தான் தேர்ந்தெடுக்கணுமே தவிர இன்னொருத்தர் சொல்லி அந்த தொழிலை நாம தேர்ந்தெடுக்க கூடாது. புரியுதுங்களா? பிஸ்னஸ் பண்றவங்க தான் இந்த பிஸ்னஸ் நம்ம பண்ணா நல்லா இருக்கும், இந்த பர்டிகுலர் பிஸ்னஸை நம்ம செய்யலாம் அப்படின்னு நம்ம தேர்ந்தெடுக்கணுமே தவிர இன்னொருத்தரை சொல்லி நாம ஒரு தொழிலை தேர்ந்தெடுக்க கூடாது. இது வந்து பாயிண்ட் நம்பர் ஒன். ரெண்டாவது, தொழிலை நாம தான் நடத்த போறோம் இல்லையா, முதலாளியா நாம தான் இருக்க போறோம் போது அதற்கான இன்வெஸ்ட்மெண்ட் கால்குலேஷன்ஸ் பொதுவா எப்பொழுதுமே ஃபைனான்ஸ்ல நம்மளுடைய தலையீடு இருக்கணும். அது வந்து பேங்க் லோன் லெண்டிங்காக இருக்கட்டும், பர்சனல் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும், பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட்டில் நாம் வந்து டே டு டே பேசிஸில் இன்வால்வ் ஆகணும். தொழிலை பொறுத்த வரைக்கும் ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட் நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும். இல்லை இதை இன்னொருத்தவங்க பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு விடவே கூடாது. ஸோ don't என்ன, இன்னொருத்தவங்க பார்த்துக்கிட்டோம், அவங்க வந்து கணக்கெல்லாம் கரெக்டாக தான் வச்சுப்பாங்க, எனக்கு கணக்குனாலே பிடிக்காது, தலைவலிக்கும் அப்படின்னு நாம் வந்து ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கக்கூடாது. சரிங்களா? அடுத்தது மூன்றாவது பாயிண்ட், இதை ரெண்டோட ஒரு தொழிலை தொடங்கி தொடர்ந்து ஒரு மூணு வருடம் வரைக்கும் நாம கண்ணும் கருத்தமா எப்படி வந்து ஒரு குழந்தை பிறந்து ஒரு மூணு வயது பள்ளிக்கூடம் சேர்க்கிற வரைக்கும் பாத்துக்கிறோமோ பத்திரமா, அதே மாதிரி தொழில் தொடங்கி மூணு வருடம் வரைக்கும் நாம பத்திரமா அந்த தொழிலோடவே டிராவல் பண்ணணும்.
செய்யாத இருக்க ஏன் இதை வந்து சொல்கிறேன்னா, நிறைய பேர் என்ன செய்ய மாட்டேன்றாங்கன்னா, அவங்க பார்த்துப்பாங்க, நான் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் எடுத்துப்பேன், நான் ரெஸ்ட் எடுத்துப்பேன் அப்படிங்கிறத செய்யவே கூடாது. முதல் மூணு வருடம் அதை உங்கள் கைக்குள்ளே தான் வச்சுருக்கோம். வச்சுருந்தீங்கன்னா உங்கள் தொழிலில் அதுக்கப்புறம் இன்னொருத்தங்களை கொடுக்கும்போது ஒரு பிரச்சனையுமே இல்லை. பட் யாரோ பார்த்துப்பாங்கன்னு பண்ணக்கூடாது. ஸோ மூணு முக்கியமான விஷயங்கள்: தொழிலை யாரோ ஒருத்தங்க தேர்ந்தெடுக்கக்கூடாது, தொழிலை யாரோ ஒருத்தங்க ஃபைனான்ஷியல் மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடாது, தொழிலை எடுத்த உடனே யாருக்கிட்டையாச்சும் அவுட் சோர்ஸ் பண்ணிடக்கூடாது. இந்த மூணு விஷயத்தையும் நீங்கள் எப்போவுமே செய்யக்கூடாது, மனதில் வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த டிப்ஸோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். ம மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.